எங்க உங்க கையில தாழ்த்துறோம் ஆண்டவரே, வெறுமையாக்குறோம்ப்பா. எங்களால ஒன்றும் இல்லை ஆண்டவரே, ஒன்றும் இல்லை. நாங்க அற்பிரயோஜனமானவர்கள் ஆண்டவரே, எங்களால ஒன்றும் செய்ய முடியாதுப்பா. நாங்க மண்ணான மனுஷங்கப்பா. நன்றி ஆண்டவரே. இந்த சத்தத்தை ஆன்லைன்ல கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேல ஆண்டவருடைய மகிமை இறங்கட்டும். அவங்களுடைய ஜெபங்களுக்கெல்லாம் பதில் தருவீரா. எங்களுடைய திருச்சபையினுடைய இடத்திற்காக நாங்கள் வாங்கப்பட்ட அந்த கடன் தொகையை சீக்கிரமா முடிச்சிடணும் ஆண்டவரே. அதற்கு ஒரு வழிவாசலை தரங்கப்பா, அதற்கு ஒரு பாதையை உண்டு பண்ணுங்க ஆண்டவரே. எங்க சூழ்நிலை உங்களை தவிர வேற யாருக்குப்பா தெரியும்? நீங்க அதை செய்ய வல்லவர். நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிறேன். உங்க பிரசன்னம் தொடர்ந்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.